பாம்பன் சுவாமிகளுடைய ஒரு சின்ன ஃபார்முலா தான் ஞாபகத்துக்கு வருது. அவர் நிறைய பந்தங்கள், என்ன யார் ஒருத்தரை கூட்டின்னு போய் லிங்க்கு தருவாரோ அவரை நான் நம்பலாம். இப்போ நான் ஒரு பெரிய ஒரு பதவியில் இருக்கிறவங்களோ இல்லை ஒரு பெரிய ஆளோட தொடர்பில் இருக்கேன், நீங்கள் கேட்குறீங்க மேடம் எனக்கு அவங்கள சொல்கிறீங்களா, அவர் ரொம்ப பிஸிப்பா அப்புறம் பார்த்துக்கலாம்னா நான் உங்களுக்கு அவரோட கனெக்ஷன் கொடுக்கவே விரும்பலைன்னு அர்த்தம். ஆனால் நீங்களும் பயன் பெறணும், எனக்கு மட்டும் இல்லை. வாங்களேன் நான் காமிக்கிறேன், நீங்கள் அவங்க கிட்ட பேசுங்களேன், அவங்க கூட அவங்க அனுபவத்தை சொல்லாங்க, நீங்கள் அவங்கள பேட்டி எடுக்கிறீங்களா அப்படின்ற ஒரு கனெக்ஷன் கொடுக்கறதுக்குமே ஒரு மனசு வேணும். நான் சொல்றது இந்த பிறவியில இருக்கிற ஒரு பெரிய ஆள், ஆனா முருகன் அப்படின்ற அந்த பரமசக்தி, பரம ரகசிய சக்தின்றார் யாரு? பாம்பன் சுவாமிகள். அந்த ரகசிய சக்தியோட நம்மை தொடர்பு படுத்துறார். நமக்கே பக்தியால போலாம், முருகனே ஆட்கொள்வார், அதெல்லாம் சரி. ஆனா ஒரு குருமுகமா போகும் பொழுது உடனே பண்ணணும். அப்படி முக்கியமா நமக்காக சிபாரிசு செய்த பாம்பன் சுவாமிகள் நிறைய பந்தங்களை கொடுத்திருக்கார்.